ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா சங்கலை. இது வந்து சங்கலை நம்ம வீட்டில் இருக்குது. இங்கே பாருங்கள், முள் அப்படியே கூராக இருக்கும், குத்திப்படும். பார்த்து தான் பறிக்கணும், அதிக முள் இருக்கும் இந்த சங்கலை இலையில செடியில். இங்கே பாருங்கள், முள்ளை ஈட்டி மாதிரி இருக்கும். வந்து பிஞ்சு இலை, அதனால் அது குத்தாது. முத்தால பறித்தோம்னா அப்படியே ரத்தம் வந்துடும். பார்த்து தான் நம்ம பறிக்கணும். நம்ம வீட்டில் இருக்குது. ஒரு பையன் யாருன்னு தெரில, ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க வீடியோவில், சங்கலை துவையை அரைச்சி காட்டுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டதே நம்ம வீடியோவில் முதன்னு ஆரம்பித்தது வந்து சங்கலை துவையை தான். ஆனால் அது டெலிட் ஆகிட்டு சங்கலை துவையை வந்து அப்புறம் இடையில போட்டேனான்னு தெரில, நானே மறந்துட்டேன். ஆனால் கேட்குறாங்க, உள்ளேறி போய் பார்க்கவே மாட்டாங்கிறாங்க, சோம்பல் படுறாங்க. அதனால் நம்ம காமிச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எங்கன்னா கிராமத்தில் தான் இருக்கும். அது கிராமத்தில் வந்து எல்லா வீட்லேயும் இருக்காதுங்க, ஒரு சில வீட்டில் மட்டும்தான் இருக்கும். இந்த ஊரில் 2-3 இடத்துல இருக்குது. அதில் எங்கள் வீடு ஒன்று, 2 இடத்துல இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 2 இடத்துல தான் இருக்குது. எங்கள் வீடு இன்னொரு இடத்துலையும் இருக்குது. அவ்வளோதாங்க. இது வந்து கிடைக்காது இந்த செடி. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்த பறக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த இலை வந்து அது வந்து சங்கலை தின்னா வெங்கல உடம்புன்னு ஒரு பழமொழி இருக்குங்க அந்த காலத்துலேருந்து. அதனால் இந்த சங்கலையை வந்து அவங்களுக்கு 16 நாளும் குழம்பு அறையில் இருக்கையில் வச்சு கொடுக்கறதுக்கு வச்சு வச்சு அரைச்சி கொடுப்பாங்க. தெம்பு பலப்படும் உடம்பு அப்படின்னு அப்படி ஒரு நம்பிக்கை. இது உண்மைதான். நானும் என்ன பண்ணுவேன், வாரம் ஒரு வாட்டி நம்ம வீட்டில் என் பசங்களுக்கு இந்த துவையை அரைச்சி கொடுத்துருவேன். நல்லா சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்னென்ன வச்சு அரைக்கணும்னா சங்கலை எடுத்துக்கணுங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் தான் அதுக்கு போடணும். சின்ன வெங்காயம் நல்லா நிறையா தேவையான அளவு உரிச்சிக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு தக்காளி. எப்போதுமே மருந்து வகை துவையலுக்கெல்லாம் நான் புளி வைக்க மாட்டேங்க, அதை முறிச்சிடும்னு சொல்லுவாங்க, அதனால் வைக்க மாட்டேன். அதனால் அப்படி தான். அப்புறம் இன்னொன்று சேர்க்கணும், வர்றேன். காரத்துக்கு 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி காரமோ அது மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க. இதெல்லாம் என்ன பண்ணணும், இப்போ வதக்கிக்கணும். வதக்கிட்டு வந்து அப்புறம் தான் மிக்சியில் அடித்து நம்ம துவையலாக செய்யணும். இப்போ வாங்க போய் 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நம்ம வதக்கிட்டு வரலாம். அரைக்கிறதுக்கு கடாய் வச்சு ஆயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கடாய் வந்து என்னோடய அக்கா பெரிய அக்கா வாங்கி கொடுத்தது, மண் கடாய். எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோ செய்ய ஆரம்பித்தோன்னே எங்கள் அக்கா அதை வாங்கி கொடுத்துச்சு. அப்புறம் என் தங்கச்சி பொண்ணு வேணி கேட்டா இதே மாதிரி வேணும்னா. அப்புறம் கரம்பேத்தில் திருவிழாவில் தான் அது வாங்கினது. அங்கே அவளுக்கு ஒன்று நான் வாங்கி கொடுத்தேன். இப்போ வெங்காயத்தை போட்டுக்குவோம். காஞ்ச மிளகாயும் போட்டுக்குவோம். அப்புறம் பூண்டையும் சேர்த்துக்குவோம். அப்புறம் சங்கலையும் சேர்த்துக்குவோம். சங்கலை வெடிக்கும், கொஞ்சம் எட்டி ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்.
நல்லா வதக்கணும். பட்டு பட்டுன்னு வெடிக்கும். நீங்கள் தள்ளி நிற்கணும். வெடிக்கும், தள்ளி நின்று தான் வதக்கணும். தீபாவளி மாதிரி பொட்டு வெடி மாதிரி பொட்டைய பொட்டையன்னு அடிக்கும். இந்த இலைக்கு வர அவ்வளோ பவர் இருக்குது பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வெடித்தோடனே இந்த பச்சை நிறம் மாறிடும் அந்த இலையில. இந்த மாதிரி வரையில நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அடிக்கணும். இப்போ இறக்கிடணும். துவையலுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குவோம். இதை அடிச்சிட்டு வரோம். சூப்பராக சங்கல துவையை ரெடி ஆயிடுச்சுன்னு இதை வந்து நீங்கள் வந்து இந்த துவையலை சாப்பிடுவாங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்தே பழக்கம் பண்ணி கொடுத்துருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், மல்லித்தழை மாதிரி. சங்கல துவையை ரெடி ஆயிடுச்சுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சங்கல துவையை நீங்கள் வந்து சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். அதுவும் இந்த கட்டு சோறு, புளி சோறெல்லாம் கொண்டு போவோம் இல்லையா? கட்டி சோறு புளி சோறுன்னு சொல்லுவோம் நாங்கள். சரி, புளி சோறை கட்டி சோறுன்னு சொல்லுவோம். அதுக்கெல்லாம் அது செமையாக இருக்கும். நான் செஞ்ச மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.